சூரத்துல் கஹஃபுடைய 109வது 110வது வசனம், கடைசி ரெண்டு வசனங்கள். இதோடு அல்ஹம்துலில்லாஹ் சூரத்துல் கஹஃப் முடிவடைகின்றது. அந்த நாள் மஸ்ஜிது தாபிஈன் என்ற பள்ளிவாசல் கஸாவிலே இமாம் அறிவித்தல் கொடுத்திருக்கிறார், இன்று குர்ஆன் முடிக்கிறது தமாம். சுபவுடைய தொழுகைக்கு பிறகு சுபகிலிருந்து குர்ஆன் ஓதுவாங்க. கஸாவுடைய வளம் அது மக்ரிப் வரைக்கும் ஓதுவாங்க. அனைத்து ஹாஃபிதுமாரும் வந்திருந்தாங்க தொழுகைக்காக. நேரத்தை பார்த்து தொழுது கொண்டிருக்கும் பொழுதே அவங்கள் மீது பொம்சை போட்டு அவ்வளோ பேரும் சரி. இதெல்லாம் நடக்குதே. அல்லாஹ் காபத்துல்லாவை பாதுகாத்த அல்லாஹ், அபாபில் பறவைகளை அனுப்பின அல்லாஹ், அப்ரஹாவுடைய பட காபாவுக்கு அல்லாஹ் அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை படைக்கு அல்லாஹ் பறவைகள் அனுப்பி பாதுகாத்தானே, இப்போ அல்லாஹ் இதை பாதுகாக்க இல்லையா? இவ்வளோ கலிமாக்கள், இவ்வளோ அல்லாட இல்மிருந்தும் ஏன் முஸ்லிம் சமூகம் நசுக்கப்படுது? குல்லவ் கானல் பஹ்ரு
قل لو كان البحر
மிதாதன் லிகலிமாதி ரப்பி
مدادا لكلمات ربي
லனஃபிதல் பஹ்ரு
لنفد البحر
قبل أن تنفذ
قبل أن تنفد
كلمات ربي
كلمات ربي
ولو جئنا
ولو جئنا
بمثله مددا.
بمثله مددا.
قل إنما
إنما
أنا بشر مثلكم
أنا بشر مثلكم
يوحى إلي
يوحى إلي
أنما إلهكم
أنما إلهكم
إله واحد
إله واحد
فمن كان يرجو
فمن كان يرجو
لقاء ربه
لقاء ربه
فليعمل عملا صالحا
فليعمل عملا صالحا
ولا يشرك
ولا يشرك
بعبادة ربه أحدا.
بعبادة ربه أحدا.
சூரத்துல் கஹஃபுடைய 109வது 110வது வசனம், கடைசி ரெண்டு வசனங்கள். இதோடு அல்ஹம்துலில்லாஹ் சூரத்துல் கஹஃப் முடிவடைகின்றது.
இந்த ஆயத்துகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் கஹஃபுடைய கடைசி ரெண்டு வசனங்களில் என்ன சொல்கிறான் என்றால், இந்த குர்ஆனுடைய மகத்துவத்தை பற்றி அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். இதே போன்று அல்லாஹுடைய அறிவின் விசாலம், அல்லாஹ் எந்த அளவு அறிவுள்ளவனோ அந்த அளவு அவனுடைய அறிவு, அவனுடைய இல்ம் எவ்வளோ விசாலமானது என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்தில் தெளிவுபடுத்துகிறான். எங்களுக்கு விளங்குவதற்காக அல்லாஹ் சொல்கிறான், கடல் இருக்குது, இந்த கடல் அப்படியே மையாக மாற்றி, ஒரு கடல் அல்ல 7 கடல்களையும் மையாக மாற்றி, உலகத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் இருக்குதே, அனைத்து மரங்களாலும் பேனை பென்சில் செய்யப்பட்டு அந்த பேனையால் பென்சிலால் இந்த கடல் மையை தொட்டு அல்லாஹுடைய கலிமாக்களை எழுதத் தொடங்கினால் அந்த 7 கடல் மையும் முடிந்துவிடும். ஆனால் அல்லாஹுடைய கலிமாக்கள் முடியாது. அந்தளவு அல்லாஹுடைய கலிமாக்கள் இருக்கிறது, அல்லாஹுடைய இல்ம் இருக்கிறது என்பதைத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்திலும் சூரா லுக்மானுடைய ஆயத்திலும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். அல்லாஹ் சொல்கிறான், நபியே சொல்லுங்க, குல் லவ் கானல் பஹ்ரு மிதாதன் லிகலிமாதி ரப்பி. கடல், கடல்ங்கிறது எங்களுக்கு தெரியும், தர கூடையா கடல் கூடையா? உலகத்தில் தண்ணி கடல் மட்டும்தான் கூட உலகத்தில். இந்த கடல் நிறைய மையாக மாற்றி மிதாதன் லிகலிமாதி ரப்பி, ரப்புடைய கலிமாக்கள் அளவுக்கு லனஃபிதல் பஹ்ரு கப்ல அன் தன்ஃபத கலிமாத்து ரப்பி, எனது ரப்புடைய கலிமாக்கள் முடிவடைவதற்கு முன்னால் கடலுடைய மை முடிந்துவிடும். என்ற அல்லாட கலிமாக்கள், அல்லாஹ்வுடைய பேச்சுகள் அந்தளவு அதிகமாக விசாலமானதாக இருக்கு. வலவ் ஜிஇனா பிமிஸ்லிஹி மததா, இன்னொரு கடலை கொண்டு வந்த, இது ஒரு கடல் தான், 2 கடல் அளவு மை கொண்டு வந்து அல்லாஹுடைய கலிமாக்களை எழுதத் தொடங்கினால் கடல் தான் முடியுமே தவிர அல்லாஹுடைய கலிமாக்கள் ஒரு நாளும் என்ன செய்யாது, முடியாது.
இது சூரா கஹஃபுடைய ஆயத், 109வது ஆயத். சூரா லுக்மான் அல்லாஹ் 7 கடல் என்று சொல்ற. இங்க 2 கடல் தான். சப்அத்து அபுஹுர். சூரா லுக்மான் 27வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், வலவ் அன்னமா ஃபில் அர்தி மின் ஷஜரத்தின் அக்லாம். இவ்வளோ கலிமாக்கள் இருக்குதா? இவ்வளோ கலிமாக்கள், இவ்வளோ அல்லாட இல்மிருந்தும் ஏன் முஸ்லிம் சமூகம் நசுக்கப்படுது? இன்று நேற்றெல்லாம் உங்களுக்கு தெரியும், 700 யகூதிகள் மஸ்ஜிதுல் அக்ஸா உள்ளுக்கு, இஸ்ரேலுடைய பொருளாதார அமைச்சரோட சேர்ந்து 700 பேர் அவங்களோட இட்டுக்கட்டப்பட்ட தௌராத்தை படித்து கொண்டு மஸ்ஜிதுல் அக்ஸா உள்ளுக்கு, பள்ளி உள்ளுக்கு முன்னுக்கே நேராக நின்று பாட்டு படிக்கிறாங்க. ஏண்டா நாங்கள் இன்னும் இருக்கிறோம், நாங்கள் இன்னும் இருக்கிறோம் அவங்களோட பாட்டில் சொல்கிறாங்க. நாங்கள் இன்னும் அழியல்ல. நாங்கள் 4 நாளைக்கு முன்னால் மஞ்ச மாட்டை கொண்டு வந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு முன்னால் வச்சு வணக்கம் செஞ்சு காட்டுறாங்க உலகத்துக்கு, முஸ்லீம் சமூகத்துக்கு. ஆகஸ்ட் 10ஆம் தேதி சுபகுடைய தொழுகைக்காக வந்த அனைவர்களையும் குண்டு வச்சு நாசமாக்கிட்டாங்க. சுபகுடைய தொழுகை அந்த நாள் மஸ்ஜிது தாபிஈன் என்ற பள்ளிவாசல் கஸாவிலே இமாம் அறிவித்தல் கொடுத்திருக்கிறார், இன்று குர்ஆன் முடிக்கிறது தமாம். சுபகுடைய தொழுகைக்கு பிறகு சுபகிலிருந்து குர்ஆன் ஓதுவாங்க. கஸாவுடைய வளம் அது மக்ரிப் வரைக்கும் ஓதுவாங்க. அனைத்து ஹாஃபிதுமாரும் வந்திருந்தாங்க தொழுகைக்காக. நேரத்தை பார்த்து தொழுது கொண்டிருக்கும் பொழுதே அவங்கள் மீது பொம்சை போட்டு அவ்வளோ பேரும் சரி. இதெல்லாம் நடக்குதே. அல்லாஹ் காபத்துல்லாவை பாதுகாத்த அல்லாஹ், அபாபீல் பறவைகள் அனுப்பின அல்லாஹ், அப்ரஹாவுடைய பட காபாவுக்கு அல்லாஹ் அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை படைக்கு அல்லாஹ் பறவைகள் அனுப்பி பாதுகாத்தானே, இப்போ அல்லாஹ் இதை பாதுகாக்க இல்லையா? இதுதான் ஆஹிரு ஜமான், கடைசி காலம். இது கடைசி காலமாகும் பொழுது இப்படியெல்லாம் நடக்கும் என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாக்கு இருக்குது. பலஸ்தீனுடைய பூமி தான் அர்துல் மஹ்ஷரி வல் மன்ஷர், மஹ்ஷருடைய பூமி அதுதான். எல்லா மக்களும் அங்கதான் ஓடணும் ஒரு நாளைக்கு. முழு உலக மக்களும் அங்கதான் அந்த திசையை நோக்கித்தான் ஓடுவாங்க.
யுத்தங்கள் ஆரம்பிக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று தஜ்ஜால் என்றெல்லாம் இருக்குது இஸ்லாமிய வரலாற்றிலே, ஹதீஸுகளிலே, குர்ஆனிலே யஜூஜ் மஜூஜ் என்றெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நடக்கக்கூடிய கடைசி காலம்தான் இவைகளெல்லாம். ஆகவே அல்லாஹுடைய கலிமாக்கள் இருக்கிறது, அல்லாஹ் பாதுகாப்பான். ஆனால் கடைசி காலத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றோம். கடைசி காலம் நெருங்கும் பொழுது இதை விட மிக வேகமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். அனைத்திலும் சபர் செய்யத்தான் வேண்டும், அனைத்திலும் பொறுமையா. அல்லாஹ்வுடைய கலிமா இருக்குது. அப்ப கலிமா இருக்கும். அல்லாஹுடைய கலிமா தான் கலிமத்துல்லாஹி அல் உல்யா, அதுதான் வெற்றி அடையும். அல்லாஹுடைய கலிமாவை ஒரு நாளும் யாராலும் கீழே போட முடியாது. ஆனால் அதற்கு நேரம் எடுக்கும். அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்றான், சூரா லுக்மான்ல, வலவ் அன்னமா ஃபில் அர்தி மின் ஷஜரத்தின் அக்லாம். உலகத்தில் உள்ள எல்லா மரங்களையும் பேனை ஆக்கிட்டீங்க. இப்போ கனடாவில் ஜெஸ்பரில் எத்தனையோ காடு அழிஞ்சிட்டு இன்றைக்கு, நேற்று எத்தனையோ மில்லியன் நஷ்டம் நாட்டுக்கு. இவ்வளோ காடுல மரம்தான் இருந்தது, அவ்வளோ மரங்களும் அழிஞ்சதால நஷ்டம். இவ்வளோ மரங்கள் உலகத்தில் உள்ள, கனடாவில் மட்டுமா மரம் இருக்குது? உலகத்தில் உள்ள எல்லா மரங்களையும் பேனைகளாக மாற்றி, வல்பஹ்ரு யமுத்துஹு மின் பஅதிஹி சபஅத்து அப்ஹுர். கடல் 7 கடலாக நீட்டப்படுது. எத்தனை கடலா? 7 மதுரமான கடலும் இருக்குது, உப்பு கடலும் இருக்குது. 7 கடலாக ஆக்கப்பட்டு அனைத்து கடலையும் மையாக மாற்றி மரங்கள் எல்லாம் பேனைகளாக மாற்றப்பட்டு எழுதுறீங்க எழுதுறீங்க எழுதுறீங்க. எழுதி முடிக்கலுமா? மானஃபிதத் கலிமாத்துல்லாஹ். அல்லாஹுடைய கலிமாக்கள் ஒரு நாளும் முடிவடையாது. இன்னல்லாஹ அஸீசுன் ஹகீம். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் மிகைத்தவன், ஞானமிக்கவன் அல்லாஹ். ஆகவே அல்லாஹுடைய இல்ம் இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்சது 60-70 வருடத்துடைய அறிவு தான். எங்களுக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு இல்முல் கைப் இருக்குதா யார்ட்டையாவது? நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது. நாளைக்கு காலையில் சூரியன் கிழக்கில் உதிக்க போகுதா மேற்கில் உதிக்க போகுதா தெரியுமா எங்களுக்கு? தெரியாது. நாளைக்கு என்ன சம்பாதிக்க போகிறோம் தெரியுமா எங்களுக்கு? தெரியாது. நாளைக்கு யாருக்கு மவுத்து வரப்போகுது தெரியாது. ஆனால் அல்லாஹ் இடத்துல அல்லாமுல் குயூப், அல்லாஹ் இல்முல் கைப், ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா, அல்லாமுல் குயூப், மறைவான விடயங்களின் அறிவு யார்கிட்ட இருக்குது? அல்லாஹ் இடத்துல இருக்கு.
முழு இல்மும் அல்லாஹ் இடத்துல இருக்கு. இந்த இல்மை எழுதி முடித்தால் முடிக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் ஒரு யஹூதி ஒன்று தான், ஹுயை பின் அக்தப் என்று. அந்த யஹூதி சொன்னான், உங்களோட குர்ஆன்ல வந்திருக்குதானே, وَمَن يُؤْتَ الْحِكْمَةَ فَقَدْ أُوتِيَ خَيْرًا كَثِيرًا. யாரு ஹிக்மத் கொடுக்கப்படுவாரோ அவர் அதிகமான நலவுகள் கொடுக்கப்பட்டு விட்டார் என்று கூட குர்ஆன்ல இருக்குதானே, சூரா பக்கரா 269வது ஆயத்தில். இதே போல சூரத்துல் இஸ்ரா 85வது ஆயத்தில் இருக்குது, وَمَا أُوتِيتُم مِّنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا. நீங்க கொடுக்கப்பட்ட அறிவு மிக குறைவானது. இப்படி இருக்குது, ரெண்டு மாறுது. அப்பதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான். அல்லாட கலிமாக்கள் இருக்குது, அது விசாலமானது. பண்டைக்கு மதரசாலையோ உலமாக்களோ எவ்வளோ பெரிய கல்விமானோ எவ்வளோ ஓதினாலும் எவ்வளோ படித்தாலும் அல்லாஹுடைய கலிமா மிக விசாலமானது. அந்த காலத்தில் இருந்த யகூதிகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் யகூதிகள் இருந்தாங்களா இல்லையா? இவங்க எப்பயும் சொல்ற நாங்கள் அறிவாளிகள்னு தான் சொல்லுவாங்க. நாங்கள் அறிவாளிகள் என்பதில் தர்க்கிக்கிறதுல அவங்க முதன்மையாக தான் இருப்பாங்க. சொன்னாங்க, நாங்கள் அதிகமான அறிவு கொடுக்கப்பட்டோம். ஏன்னா தௌராத் இருக்கு எங்கட கையில். எங்கட கையில் என்ன இருக்குது? இப்போ முஸ்லீம்கள் நாங்கள் தான் குர்ஆனை படிக்கிறது இல்லை, நாங்கள் குர்ஆனை படிக்கிறது முயற்சி பண்ணுறதும் இல்லை. ஆனால் உலகத்தில் உள்ள முழு யகூதிகளும் தௌராத்து படிக்கிறது. முழு யகூதிகளும் என்ன படிக்கிறது? நீங்கள் எங்கே யகூதி எவ்வளோ பெரிய பிஸ்னஸில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் நீங்கள் பாருங்கள், அவங்க 10 பேர் 15 பேர் சேர்ந்து ரிப்பியூன்கள் இருப்பாங்க. அவங்க ரிப்பி, அவங்களோட ஆலிம்கள் சொல்கிற ரிப்பி என்று ஒரு ஆலிம் எடுத்து 10 10 பேர் சேர்ந்து தௌராத்தை படிப்பாங்க. அதில் உள்ள கபாலா சூனியங்கள் எல்லாம் படிப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக படிப்பாங்க. அது அவங்களுடைய சிலபஸ். அது முழு உலகத்திலையும் இருக்கிறாங்க யகூதிகள், எல்லா நாட்டில் உள்ளவங்களும் படிக்கிறது. அதனால தான் சொன்னாங்க, எங்கள்கிட்ட தௌராத் இருக்குது. தௌராத்துக்கு ஒரு விளக்கம் முடியும் தில்மூத் என்று. தௌராத்துக்கு எழுதப்பட்ட விளக்கம் என்ன? தில்மூ. தௌராத்தை பற்றி உள்ள எங்கள்கிட்ட தௌராத்தில் உள்ளது தான் எங்கள்கிட்ட 7 சூறா இருக்கு குர்ஆனில். சூரா பக்கரா, சூரா ஆல இம்ரான், சூரத்துல் நிசா, சூரத்துல் மாயிதா, சூரா அன்ஆம், சூரா ஆராஃப். இந்த 7 சூறால உள்ளதுதான் தௌராத்தில் இருந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை. நாங்கள் இந்த 7 சூறாவையும் படிச்சிட்டோம்னா தௌராத்தை படிச்சிட்டோம்.
முழு குர்ஆனையும் வாழ்க்கையில் படிச்சிட்டோமெண்டா, தௌராதை படிச்சிட்டோம், இஞ்சியில படிச்சிட்டோம், ஜபூரையும் படிச்சிட்டோம், அல்லாஹ்வை பற்றி அறிஞ்சிருவோம் நாங்கள். எங்களோட இல்ம் அறிவு விசாலம் அடைஞ்சிடும். ஆனால் நேரம் இல்லையே.